அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லா வல்ல அல்லாஹு ஜல்லசாரு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் நூற்றி இருபத்தி ஐந்து, நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் இறுதி பாகம் பத்து. இந்த வரலாற்றில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள் என்பதை பற்றி இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவரை லூத் நம்பினார். நான் இறைவனை நோக்கி ஹிஜ்ரத் செய்ய போகிறேன், அவன் மிகைத்தவன் ஞானமிக்கவன் என்றும் இப்ராஹிம் கூறினார் என்பதை அல்லாஹ் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அதோடு மேலும் இந்த லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் உள்ள சில ப படிப்பினைகளை இறுதியாக நாம் தங் தங்களுடைய மனங்களிலே தெளிவாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதாவது லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெண்களை அந்த ஆண்களுக்கு தேவையான அந்த இன்பங்களை அடைவதற்கு பெண்களை அவர்கள் அந்த சமூக மக்களே ஒட்டுமொத்தமாக ஆண்கள் அனைவருமே பெண்கள்கிட்ட எந்த ஒரு இதுவும் வச்சுக்கிறது இல்லை. ஆண்களுக்கு ஆண்கள் புணரக்கூடிய ஓரின செயற்கையை ஈடுபட்டவர்களாக, அதிலும் உலகத்தில் முத முதல்ல அவர்களுக்கு முன்னால் இப்படிப்பட்ட ஒரு அநியாயகர காரியத்தை வேற யாருமே செய்ததில்லை. இவர்கள் தான் முத முதல்ல அந்த வேலையை உண்டாக்கி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த மக்களை திருத்துவதற்கு, அந்த அநியாயகரமான தீமையிலிருந்து பாதுகாப்பதற்கு நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அவர்களுக்கு அனுப்புகிறான். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த காலம்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்ததுக்கும் மிக அருகில அந்த ஊர் இருக்குது. அப்படிப்பட்டவர்களுக்கு நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த பிரச்சாரத்தை அவங்க கேட்க தயாராக இல்லை. நீங்கள் உத்தமர்கள்ப்பா, அதனால் நீங்கள் இந்த ஊரை விட்டு போயிடுங்க அப்படின்னு விரட்ட முயற்சி பண்ணுறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் உங்களுடைய அதாவது பெண் மக்கள் தான்ப்பா இருக்குது, என்னுடைய பெண் மக்களை வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க கல் திருமணத்தின் மூலமாக ஹலாலாக்கப்பட்ட முறையில், இப்படி ஆண்களை அநியாயம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க பெண் மக்கள்கிட்ட எங்களுக்கு எந்த தேவையும் இல்லைங்கிறது உனக்கு தெரியும், அதனால் நாங்கள் என்ன தேவையுடையவர்கள் என்பது உனக்கு தெரியும், தேவையில்லாமல் டயத்தை வேஸ்ட் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனடியாக வானவர்கள் நாங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறோம், இவங்களை அழிக்கிறதுக்கு தான், நீங்கள் உடனடியாக ஊரை விட்டு வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி அவர்களின் மீது கல்மாரி பொழியப்பட்டு அழிக்கப்பட்டார்கள். அதில் நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியும் ஒருவர் என்பதையும் நாம் அறிந்து கொள்கிறோம். இவைகள்தான் இந்த காணொலி.